ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. எல்லோருக்கும் தீபாவளி அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் போடலைங்க, நாங்கள் இனிமேல் வீடியோஸ் வரோம். இது வந்து நமக்கு ஆஃபர் மாதிரி போட்டிருக்கேன். என்ன ஆஃபர்னால் தீபாவளிக்காக ஆஃபரு. நீங்கள் எவ்வளோ நாளையும் வாங்கிக்கலாம். என்ன ஆஃபர் அப்படின்னா இருபத்தஞ்சி ரோல் அந்த மாதிரிலேருந்து நான் ஆஃபர் பண்ணியிருக்கேன். இருபத்தஞ்சி ரோல் வாங்குறவங்களுக்கு ஃபைவ் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பேன். ஒவ்வொரு ரோல்லையும் டிஸ்கவுண்ட், சரிங்களா? இப்போ அஞ்சு ரோல் எடுக்கிறீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா லெஸ் ஆகும். இதனுடைய ரேட் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் கேட்டு இது பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான கலர்ஸ் இருக்கும். நீங்கள் இதில் சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். வேறு அப்படி இல்லை அப்படின்னா நம்ம நீங்களே போடுன்னு சொன்னாலே நான் போட்டு அனுப்புவேங்க. எல்லாமே நியூ கலர்ஸ். இதை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இது வந்து பிஸ்தா, இது வந்து லைட் பிஸ்தா க்ரீனில் லைட்டாக வரும். இது வந்து டார்க்காக இருக்குங்க, கொஞ்சம் டார்க்காக இருக்கும். அது பாருங்கள், அது வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும். ரொம்ப அழகு கலர்ஸ் நிறைய வந்திருக்கு பாருங்கள். இது வந்து பீச் கலருங்க. அது வந்து ப்ளூ பாருங்கள். ப்ளூவில் வந்து அந்த ப்ளூ லைட் ப்ளூவோட டார்க் ப்ளூ ஒன்று இருக்கும். பக்கத்தில் பாருங்கள், லைட்டாக இருக்கும் ஒரு மாதிரி. இது பாருங்கள், ஷைனிங்காக இருக்கும். இது இந்த ஒயர், இந்த ப்ளூ வந்து ஷைனிங்காக இருக்கும். இது வந்து பாருங்கள் டார்க் ப்ளூ. அதுக்கு பக்கத்தில் நான் தனித்தனியாக கலர்ஸு எடுத்து வச்சுருக்கேன், அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ப்ளூ இருக்குது பாருங்கள். அதிலே பீகாக் ப்ளூவும் வரும். அதில் ஒரு ரெண்டு ரோல் தான் இருக்குது. கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதெல்லாம் வந்து சைடில் வச்சுருக்கேன். அதில் ஒன்று ரெண்டு தான் இருக்குங்க. இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் இருக்கிறத நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஆஃபர் போட்டிருக்கிறேன். ஒரு ஐம்பது ரோல் அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு ஒரு ரோல் ஃப்ரீயாகவும் போடுவேங்க. இந்த ரோலில் ஒரு ரோல் ஃப்ரீ. இருபத்தஞ்சி ரோல் வாங்குறவங்களுக்கு அஞ்சு ரூபா லெஸ் பண்ணி போடுவேங்க. ஒவ்வொரு ரோலையும் அஞ்சு ரூபா லெஸ் ஆகும். ஐம்பது ரோல் வாங்குறவங்களுக்கு ஒரு ரோலே ஃப்ரீயாக வரும். ஒரு ரோல் எக்ஸ்ட்ரா வாங்கினீங்கன்னா டென் ருபீஸும் எக்ஸ்ட்ரா ஆகிடும், சரிங்களா? இது வந்து தீபாவளி ஆஃபர். இதில் கலர்ஸும் உங்களுக்கு பாருங்கள். இது வந்து ராமர் க்ரீன், அதில் இது லைட்டாக இருக்கும் ரெண்டு ரோல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், தெரியுது பாருங்கள். இது லைட்டாக இருக்கும், இது டார்க்கு. அதனால் இது தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எப்படின்ட்டு பாருங்கள். பீச் கலரில் பாருங்கள், அது வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும், இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும் பாருங்கள். இது எல்லாமே metalicwire.
இந்த க்ரீன் பாருங்கள், இது வந்து டார்க்காக இருக்கும். அதிலே பாருங்கள், இது லைட்டாக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு கிட்ட வச்சோம்னா டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இது பிங்க்கு, ரொம்ப அழகான பிங்க்குங்க, ரொம்ப அழகான பிங்க். இது வந்து எல்லாமே நியூ கலர்ஸ், நிறைய நியூ கலர்ஸ் வந்துருக்குது பாருங்கள். இது வந்து டார்க்காக இருக்குதுங்களா, இது பாருங்கள் லைட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவிலே தெரியும் பாருங்கள், கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட். அதனால தான் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து இது பாருங்கள், இந்த வைலட் பாருங்கள், லைட் வைலட்டுங்க இது. இது வந்து ரொம்ப டார்க்காக இருக்கிற ப்ளூ, ஒரு மாதிரி டார்க் ப்ளூ, கரும் ப்ளூ சொல்லுவோம் இல்லைங்களா அது. இந்த சாண்டலில் வந்து பாருங்கள் மூணு விதமாக இருக்கும். இது ஒரு சாண்டலு, இது லை டார்க்காக இருக்கும், இது ஷைனிங்கான சாண்டலு. அங்கே இருக்கிறது பாருங்கள் வேறு இன்னொரு இதுலேருந்து அடுத்த கலர் சே சாண்டல். இதெல்லாம் இந்த சாண்டல் இதில் வந்து கொஞ்சம் ஷைனிங் நிறையா இருக்குங்க. மெட்டாலிக் ஒயரில் ஷைனிங் வரும். இது பாருங்கள் தெரியும் உங்களுக்கு. இது பாருங்கள் நியூவாக வந்த கலர்ஸ். இது ரொம்ப அழகான இருக்கும், பிஸ்கட் கலர் மாதிரி இருக்கும், லைட்டாக இருக்கும். வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது கோல்டு, மெட்டாலிக்கில் வர கோல்டு. இது வந்து பாருங்கள் ப்ரௌனு. இந்த சொன்னேன் பார்த்தீங்களா டார்க் க்ரீன் சொன்னேன் பார்த்தீங்களா, பீச் கலரில். இது பிஸ்தா க்ரீனில் டார்க்காக வருதுன்னு பார்த்தீங்களா, இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம இது வந்து பேரட் க்ரீனு அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. பேரட் க்ரீன் வேறு. இங்கே பாருங்கள், பேரட் க்ரீன் சிங்கிளாக ஒன்று இது பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து பிஸ்தா க்ரீனில் டார்க். இந்த இந்த கலர் பாருங்கள், இது எல்லாமே நியூ கலர் தாங்க. இதில் வந்து கொஞ்சம் உள் பக்கம் சை ஷேடாக வரும். இந்த மெட்டாலிக் ஒயரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள், இது ஷைனிங்காக இருக்கும். இது வந்து பேர்ல் கலருங்க. சாண்டில் இல்லாமல் ஒயிட் இல்லாமல் ஒரு மாதிரி பேர்ல் கலர், ரொம்ப அழகு கலர். இது எல்லாமே மிக்சட் போட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குது கூட. இதில் ஒயிட்டு பாருங்கள், ஒயிட்டு ஒரு ரெண்டு இருக்கும். இது வந்து அது ஒயிட்டை விட கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக டேன் அது டிரான்ஸ்பரண்ட்டுனா ரொம்ப இல்லை, ஒரு மாதிரி மீடியமாக இருக்குது பாரு. வீடியோவில் தெரிற மாதிரியே இருக்குங்க. அதனால தான் அந்த வீடியோ அப்படி இது பண்ணுறேன் நான். இந்த கலர் பாருங்கள், காப்பர் கலர் வரும். காப்பரில் வந்து நம்மக்கிட்ட வந்து இது பாருங்கள், இது ஒரு மாதிரி நம்ம அந்த கோல்டை விட கொஞ்சம் லைட்டாக தெரியுது. இது வந்து காப்பர் கலருங்க. இது கிட்ட வச்சோம்னா தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க ஒயர்ஸ். இங்கே பாருங்கள், அதனால தான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன்.
எல்லா கலர்ஸும் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். இது வந்து ஆஃபர் போட்டிருக்கிறேங்க தீபாவளிக்கு முன்னாடி. கொஞ்சம் வீடெல்லாம் மாறினேன் நான், அதனால் வந்து கொஞ்சம் எனக்கு வேலை ஜாஸ்தி ஆகிடுச்சு. அது இல்லாத கொஞ்சம் கல்யாணம் பிள்ளைக்கு வச்சுருக்கிறேன். அது என்னன்றது நான் அப்புறமா சொல்கிறேங்க வீடியோஸில். அதனால தான் வீடியோ போட முடியல. நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்க பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நமக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை, மெயினாக நமக்கு தேவைங்க. நம்ம சேனலுன்னு எதுக்கு சொல்கிறேன்னா எல்லாருடைய இதுவும் தான் அது. ரொம்ப அழகு கலர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே மெட்டாலிக், சரிங்களா? இந்த பக்கம் நம்ம ஒரு சில கலர்ஸ் காமிக்கல, இருங்க ஒன்ஸு. இந்த க்ரீன் பாருங்கள். இந்த க்ரீன்னா அந்த நம்ம இப்போ டார்க் க்ரீனும் இல்லை, பேரட் க்ரீனும் இல்லை, ஒரு மாதிரி இருக்கும். இது ஆர்மி க்ரீன் மாதிரி இருக்கும், நல்லா இருக்குது. எல்லோ பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லோ அழகாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குதுங்க. இதில் பாருங்கள், இதில் ஒரு சில கலர்ஸ் எல்லாம் தனியாக வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், ரொம்ப ரெண்டே தான் இருக்குது. இது ரொம்ப இதுவும் இங்கே எல்லாமே வந்து நம்மக்கிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் தான் இருக்கும். இது மெட்டாலிக்கில் வந்து டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப கலர்ஸ் இருக்குங்க. இருக்கும்போது பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது வந்து கலர்ஸ் ஒன்ஸ் போடும்போது அடுத்த முறை வாங்கும்போது கொஞ்சம் சேஞ்ச் ஆகி தான் வருது. அதனால தான் சொல்கிறேன். இருக்கும்போது உங்களுக்கு தேவைப்படுற கலர்ஸை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் இது பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப அழகான கலர்ஸு. நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்து இது பண்ணி இருபத்தஞ்சி ரோல் அஞ்சு கிலோ வாங்குறவங்க, இருபத்தஞ்சி ரோல்னால் அஞ்சு கிலோ வருங்க. ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரோல் வரும். நான் கொரியர் காசு வந்து நீங்கள் வந்து என்னோடய டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஆஃபர் போட்டால் கொஞ்சம் நம்ம நிறைய வாங்கினோம்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு டென் ருபீஸ் குறையும், அதையும் சொல்லிடுறேன். ஒரு கிலோக்கும் பத்து கிலோக்கும் டிஃப்ரெண்ட் உண்டுங்க கொரியரில், அதையும் சொல்லிடுறேன். நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் நான் இந்த வீடியோஸ் போட்டிருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நீங்கள் தான் எனக்கு வந்து இது இது பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும். இதை வந்து ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து தீபாவளி ஆஃபர், தீபாவளி ஆஃபருங்க, சரிங்களா? Okay, thank you.